எடுத்துக்கொள்ளுங்க. மீகா 7வது அதிகாரம் 8வது வசனம். மீகா 7வது அதிகாரம் 8வது வசனம்.
என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் உட்கார் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார்.
இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை மீகா 7:8. இந்த இடத்துல போட்டிருக்கு, என் சத்ருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் விழுந்தாலும் என்ன பண்ணுவேன்? எழுந்திருப்பேன். நான் இருளில் உட்கார்ந்திருந்தால் கர்த்தர் எனக்கு என்னவா இருப்பாரு? வெளிச்சமாய் இருப்பார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை இதுதான், நான் உனக்கு என்னவா இருக்கிறேன்? வெளிச்சமா இருக்கிறேன். கர்த்தர் இந்த நாள்ல நமக்கு ஒரு நல்ல வெளிச்சமா இருக்கிறார். இன்னைக்கு நம்ம நிறைய காரியங்களை குறித்து கலங்கலாம், திகைத்து போகலாம். என்ன செய்ய போறோம் ஆண்டவரே, சூழ்நிலைகளை எப்படி சமாளிக்க போறோம், இப்படி பல பாடுகளை குறித்து பதட்டத்தோட இல்லை ஒரு கலக்கத்தோட இருக்கலாம். ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு என்னவா இருக்கிறேன்? வெளிச்சமா இருக்கிறேன். நான் உனக்கு என்ன பண்றேன்? வெளிச்சமா இருக்கிறேன். இந்த வெளிச்சம் என்கிற வாழ்க்கை தைரியத்தையும் பயமில்லாத வாழ்க்கையும், இன்னும் விசேஷமா சொல்ல போனா அந்த வாழ்க்கையில மேன்மையின் ஆசீர்வாதங்களையும் பார்க்க முடியும். வெளிச்சம் என்கிற வாழ்க்கை. இந்த வெளிச்சம் என்கிற வாழ்க்கை தேவன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கதான் அந்த வெளிச்சம் என்ன பண்ணும்? அதிகமா கிரியை செய்யும், அதிகமா கிரியை செய்யும். அப்ப நல்லா கவனிங்க, இந்த வெளிச்சம் என்கும் பொழுது நல்லா கவனிக்கணும். வசனத்துல ஒரு மனிதன் வாழ்க்கையை என்ன பண்ணுவான்? திடப்படுத்துவான். நிறைய பைபிள் படிப்பான், வசனத்திற்கு அதிகமா என்ன பண்ணுவான்? முக்கியத்துவம் கொடுப்பான். அப்படி வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுதே அவன் வாழ்க்கையில என்ன உண்டாகும்னா ஒரு பெரிய வித்தியாசம், வெளிச்சமுள்ள வாழ்க்கை. அவனுக்கு எதை குறித்தும் பயம் இருக்காது, கவலைப்பட மாட்டான். ஏன்னா அந்த வசனம் அவனை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்திட்டு இருக்கும். ஏன்னா தேவ வார்த்தையை போல இந்த பூமியில நம்மளை பலப்படுத்தக்கூடிய ஆசீர்வதிக்கக்கூடிய ஒன்றுமே கிடையாது. ஏன்னா உலக மனிதன் சொல்லுவான், இவங்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா. ஆனா இயேசுடைய வார்த்தை சொல்லும், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு. உலகத்துல இருக்கிற ஒரு நபர் சொல்லுவான், என்ன தகுதியில நீ இதெல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லுவான். ஆனா பைபிள் சொல்லும், நீ பைத்தியம் சொல்லும் பொழுதுதான் நான் உன்னை என்ன பண்ணுவேன், அவங்களுக்கு முன்பாக என்ன பண்ணுவேன், உயர்த்துவேன். அப்ப கவனித்து கொள்ளுங்க, அப்படிப்பட்ட தேவன் தான் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அப்படி நம்மளை உயர்த்த விரும்புகிற தேவன், அப்படி நம்மளை கனம் பண்ண விரும்புகிற தேவன். அப்போ நல்லா கவனித்து கொள்ளுங்க, ஒரு காலம் உங்களை அற்பமா எண்ணாதீங்க. ஒருவேளை மற்றவர்கள் சொல்லலாம், நீ எதுக்கும் லாய்க்கில்லைன்னு. மற்றவர்களும் உங்களை அசட்டை பண்ணலாம், நீ எதையும் செஞ்சிட மாட்டேன்னு. உன்னை கவனிங்க, உங்களை நேசிக்கிற கர்த்தருக்கு தெரியும், என் பிள்ளைய கொண்டு நான் இன்னும் நிறைய திட்டங்கள் வைத்திருக்கிறேன், நிறைய செய்யணும்னு விரும்புறேன். அதனால சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை அதுதான்.
கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருக்கிறார். இந்த தீர்க்க தரிசன புத்தகத்தை சொல்லப்படு, கர்த்தர் எனக்கு என்ன பண்ணுகிறார்? வெளிச்சமா இருக்கிறார். நீங்க இருள், பயம், நெருக்கம் எல்லா காரியங்களையும் உங்களுக்கு வெளிச்சமா இருந்து ஒவ்வொன்றுலையும் உங்களுக்கு ஏற்ற நன்மைகள் அவர் என்ன பண்ணுவார்? கட்டளையிடுவார். ஆகையால் நீங்க வேத வசனத்தையும் ஜெபத்தையும் பிடித்து கொள்ளுங்க. ஏனென்றால் இது ரெண்டும் உங்களை பரிசுத்தமா நடத்தும். பாவத்துக்கு நேரா போற சில பாதைகள்ல இருந்து உங்களை விலக்கி நீதியின் பாதையில நடத்தும். யாராவது உங்களை அவிசுவாசமா புறம்பே தள்ளிட்டா அந்த இடத்துல நிதானப்பட்டு ஞானத்தோடு செயல்பட அந்த வேத வசனம் உங்களுக்கு என்ன பண்ணும்? வழிகாட்டும். அது மாத்திரம் இல்ல, ஜெபம் உங்க வாழ்க்கையில எழும்பும் பொழுது தேவ பலனினால் நீங்க நிரப்பப்படுவீங்க. ஜெப பலன் ஒண்ணு இருக்கு. அந்த பலனுக்கு முன்பாக எந்த கிரியைகளும் மேற்கொள்ளுகிறது இல்லை. ஏன்னா ஜெப பலன், ஒரு ஜெப வீரருக்கு முன்பாக வியாதி தோற்று போகும், ஒரு ஜெப வீரருக்கு முன்பாக போராட்டத்தின் ஆவி தோற்று போகும். இந்த நாள்லயும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உனக்கு வெளிச்சமா இருக்கிறேன். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படியே ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரிக்கிற பிதாவே, வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பதற்கு நன்றி. இன்றைக்கு எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீங்க. விசேஷமா உங்க அன்பு அதிகமாய் ருசிக்கும்படியா எங்களுக்கு கிருபை பாராட்டினீங்க. அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். முற்றிலுமாய் எங்களை தாழ்த்துகிறோம் பா. கிருபையின் தேவன் அதிகமான கிருபையினால் எங்களை நிரப்பும். ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா பிள்ளைகளையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இப்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தர் செய்கிற சகல வரங்களும் மறவாதே. ஆமென், ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.